ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே நம்ம வந்து குறித்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அளவு ப்ளவுஸை இது மாதிரி போட்டுட்டு இதோட சைஸ் என்னன்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் பாருங்கள், நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா பேக் சைடு 17 இன்ச்சு வருது. அப்போ நம்மளுக்கு 17 ஃப்ரண்ட்லேயுமே அதே 17 தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா 34. நம்ம இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 34. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். கரெக்டாக பாருங்கள், நம்மளுக்கு வந்து 13.5 இன்ச்சு வருது. அப்போ இந்த 34 சைஸுக்கு ஆம்கோல் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு வரும். கரெக்டாக இருக்குது பாருங்கள், 5.25 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், பின்கழுத்து உயரம் 7.5 இன்ச்சு, ரெடி அளவு 8 இன்ச்சு. மேலே நம்ம தையல் கூட சேர்த்து 7.5 இன்ச்சு குறிச்சிக்கலாம். தச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 8 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸை வந்து உங்களுக்கு வச்சே காமிக்கிறேன். பாருங்கள், மேலே ஷோல்டருக்கு நம்ம அரை இன்ச்சு விட்டுட்டோம். இதுல இருந்து நம்ம வச்சோம் அப்படின்னா பாருங்க, நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கீழேயும் பாருங்க, அரை இன்ச்சு மேலே ஏற்றி தான் குறிச்சிருக்கோம். ரெடி அளவு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. தையலுக்கு மேலே ஏற்றி எதையும் குறிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம குறிக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா you neck தான் கேட்டிருக்காங்க. மேலேருந்தே கீழே வரைக்கும் you neck, கீழே வந்து கழுத்து வந்து அகலமாக போயிடக்கூடாது. இதே 34 சைஸுக்கு ஒடுக்கமாக போடுறவங்களும் இருக்காங்க, அகலமாக போடுறவங்களும் இருக்காங்க, நார்மலாக போடுறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் 3 டைப்பாக பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது, குழப்பமே வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ 34 சைஸுக்கு இந்த மாதிரி நம்ம 3 டைப்பாக பிரிச்சுக்கலாம். இதை வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா யூனெக்கு 34 சைஸுக்கு யூனெக் போடுறவங்களுக்கு ஒடுக்கமான அளவு, நார்மல் அளவு. இது பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக போடுறதுக்குன்னு இப்படி தனியாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரிஞ்சு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சிரும். புரியலை அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸோட கட்டிங் அளவுகள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். கப்பில் இருந்து இந்த கிராஸ் எப்படி பிடிக்கணும், அந்த ப்ளவுஸோட ஹைட்டு எந்த மாதிரி போடுவாங்க. 34 சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு 13 to 13.5 வரைக்கும், நார்மல் ஹைட்டில் இருக்கிறவங்களுக்கு 14 to 14.5 வரைக்கும், நல்லா ஹெவியாக நல்ல ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு 14, 14.5லேருந்து 15.5, 16 வரைக்கும் போடுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி 3 பகுதியாக பிரிச்சுக்கிட்டா அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். அகலமான ரவுண்டுன்னா இங்கே அரை இன்ச்சு ஹைட்டில் வரும். இது யூ நெக்குங்கிறனால இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டிப்ஸு. இப்போ வந்து கழுத்து வந்து கரெக்டாக தான் அளவு பார்த்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஃபைனலாக நம்ம வந்து தைக்கும் பொழுது அந்த உடம்பு பகுதி எல்லாமே தைச்சிட்டு லாஸ்ட்டாக தானே கழுத்து தைப்போம். அந்த மாதிரி தைக்கும் பொழுது திருப்பியும் ஒரு முறை கழுத்து எல்லாமே ஃப்ரண்ட் நெக்லேருந்து பேக் நெக் வரைக்கும் கழுத்தோட உயரம் அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதை கரெக்டான ரவுண்டில் கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கழுத்து பீஸையை ஜாயின் பண்ணணும். இது நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு அதே மாதிரி மெத்தடில் கட் பண்ணி தைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் வந்து குறுகலாகவே நம்மளுக்கு வராது, அழகாக நீட்டாக நம்மளுக்கு வந்து ரவுண்டு ஷேப் சூப்பராகவே கிடைக்கும். ஓகே, thank you friends. கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தடு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இது போல் வேறு ஒரு டிப்ஸோட பார்க்கலாம். Thank you.